ஹலோ குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் வள்ளிப்பாட்டி உங்களுக்கு கதை சொல்ல வந்திருக்கேன். கதையோட தலைப்பு கடவுளின் நியாயமான பங்கு. ஒரு ஊரில் அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருந்தாங்களாம். அவங்க ரெண்டு பேரும் மாடுகளை வச்சு வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த மாடுகளை மேய்ச்சி அதில் வர்ற பாலை விற்று விற்று அப்படி அதை வச்சு அவங்க காலம் கழிச்சு இருந்திருக்காங்க. அப்படி இருக்கையில் அண்ணனுக்கு முதல்ல கல்யாணம் ஆகிடுச்சான். அண்ணனுக்கு கல்யாணம் ஆனால் அண்ணனோட சம்சாரம் குணங்காணாது. எல்லாமே தனக்கு தான் வேணும், தான் தான் நல்லா இருக்கணும், தான் மட்டுமே நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் உள்ளவன். அப்போ அப்படி இருக்கிற நேரத்தில் தம்பிக்கும் கல்யாணம் ஆகுச்சான். தம்பி கல்யாணம்னா தம்பி சம்சாரம் அந்த மாதிரி இல்லை, அது நல்ல குணம், ஏதோ இருக்கிறத வச்சு வாழ்க்கையை நல்லா வாழலாம்னு நட நினைக்கிற பொண்ணு. இப்போ இப்படி இருக்கலாம் அண்ணன் சொன்னாராம், அண்ணன் கொண்டாட்டி சொல்லியிருக்கு, சொத்தை பங்கு பிரிப்போம், பிரித்து நம்ம தனியாக எடுத்து அவனுக்கு எதையாவது கொடுத்துருவோம், அவன் குடும்பம் தனியாக இருக்கணும்னு சொன்னோன்னே அண்ணன் வந்து ரொம்ப பேசாதாள், சரி ஏதோ பொண்டாட்டி சொல்கிறத கேட்டுட்டு சரின்னு இருந்த மாடுகள்லேயே நல்ல மாடெல்லாம் எடுத்துக்கிட்டு தம்பிக்கு சொத்த மாடை கொடுத்தாங்களாம். இந்த பொண்டாட்டி சொல்லியிருக்கு, நாட்டில் பாலை விற்கலாம், நெய்யை விற்கலாம், மோரை விற்கலாம், நம்ம நல்லா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அண்ணனுக்கு தூபம் போட்டு தான் அந்த மாடுகளை விற்க வச்சது. ஆனால் தம்பி எதுவுமே சொல்லாமல் அண்ணன் கொடுத்த மாட்டை வாங்கிட்டாங்க. தம்பி பொண்டாட்டியும் ஒன்றுமே சொல்லலையாம். அவங்க அந்த மாடை வச்சா அந்த மாட்டால் அவங்களுக்கு எந்த பிரயோசனமும் இல்லை. ரொம்ப வயசான நோஞ்சா மாடு, அந்த மாடால் அவங்களுக்கு பிரயோஜனமே இல்லாமல் வந்து கொஞ்சம் நாளில் மாடு செத்து போச்சு. மாடு செத்த உடனே தம்பி சம்சாரம் சொல்லிச்சான், சரி மாடு செத்து போச்சுன்னா நம்ம பட்னியாக கிடந்து ஒன்றும் செய்ய முடியாது, எப்படியும் நம்ம சாப்பிடணும், அதுக்காண்டி நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த மாட்டு தோலை கொண்டு போயிட்டு அடுத்த ஊரில் விற்றுட்டு வாங்க, அதில் ஏதாவது வார காசை வச்சு நம்ம ஏதோ ஒரு சின்ன முதலீட்டில் ஒரு தொழிலை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அவனும் சரின்னுட்டு மாட்டுத்தோலை உரிச்சு எடுத்துக்கிட்டு கிளம்புனான். அப்போ கொஞ்சம் சாப்பாடை கொடுத்து சரி போயிட்டு பத்திரமா போயிட்டு பத்திரமா வாங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்கு. இப்போ இவன் என்ன செஞ்சான்னா, வார வழியில் ஒரு காடாம், அந்த காட்டை கடந்து போகணுமா. காட்டுக்குள்ளே போனால் மிருகங்களெல்லாம் நிறைய இருக்கும். ராத்திரியில் கொஞ்சம் சங்கடம், எந்த மிருகம் என்ன பண்ணும்னு தெரியாது. அதனால நம்ம ராத்திரி எங்கேயாவது மரத்து மேலே தங்கிட்டு காலையில் போவோம்னு ஒரு மரத்தில் ஏறி உட்காந்துக்கிட்டான். ஏதோ ச பொண்டாட்டி கொடுத்தா இந்த கொஞ்சம் சாப்பாடையும் சாப்பிட்டுட்டு மரத்தில் சரி கொஞ்ச நேரம் தூங்குவோன்னு சொல்லி அந்த ஆட்டுத்தோலை போத்திக்கிட்டு கொஞ்சம் தூங்க போகிறான். அந்த நேரத்தில் ஒரு நாலஞ்சு திருடங்க என்ன செய்கிறாங்க, களவெடுத்துக்கிட்டு வந்ததை கொண்டு வந்து மரத்தடியில் வச்சு பங்கு பிரிச்சுட்டு போவோம் அப்படின்னு சொல்லி மூட்டையை வந்து அவங்க பங்கு பிரிக்க போகிறாங்க. அந்த நேரத்தில் இவன் தூக்கத்தில் கனவு கண்டு அந்த கனவுல பயந்து அலறி ஆ ஓன்னு அலறிக்கிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு கீழே விழுந்துடுறான். சத்தம் போட்டுக்கிட்டு கீழே விழுந்தோன்னே திருடங்க எல்லாம் ஐயோ இது பேயோ பிசாசோ என்னமோ நம்ம மேலே விழுந்துருச்சே ஆத்தாடி, அப்படி காட்டுக்குள்ளே அந்த காலத்தில் பேய் பிசாசுன்னா கொஞ்சம் பயம் இருக்கும். அந்த பயத்தில் திருடங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க, இதை போட்டுட்டு ஓடிக்கிறாங்க.
இவங்க ஓடுனதுக்கு பிறகு இவன் கொஞ்சம் கீழே விழுந்து அடிபட்டுக்கிட்டு கொஞ்சம் எந்திரிச்சு சுதாரிச்சு உட்காந்துட்டு பார்த்தா சுற்றி காசாக கிடக்கான், வெள்ளி காசு. அப்போ என்ன செஞ்சான், ஆஹா நமக்கு நல்ல நேரம், கடவுள் நல்ல இதை நம்ம கொடுத்துருக்காரு அப்படின்ட்டு அந்த காசெல்லாம் அள்ளி அந்த ஆட்டுத்தோலுக்குள்ளே போட்டு அங்கே பக்கத்தில் இருந்த கிடந்த கொடி கிடி அதெல்லாம் பிச்சு நல்ல ஒரு மூட்டையாக கட்டி தலையில் வச்சுட்டு வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்தோடனே சம்சாரங்கிட்ட கொடுக்குறான், இங்கே வா அப்படின்னு. என்ன மாடை விற்க தோலை விற்க போனீங்க, பெரிய மூட்டையை கொண்டு வரீங்களே அப்படின்னோடனே வா அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளே கூட்டி கொண்டு போய் வச்சு பிரித்து பார்த்தோன்னா அவளுக்கு ஒரே சந்தோஷம். ஆஹா தோல் விற்க போன இடத்துல நடந்த கதையை சொல்கிறான் சம்சாரத்துக்கிட்ட. சரி இப்போ இதை எண்ணுவோன்னு என்னென்னா அவங்களால எண்ண முடியலை. எண்ணி எண்ணி பார்க்குறாங்களாம், நிறைய காசு இருக்குது. அதில் இல்லைன்னா சின்ன சின்னலாம் போட்டு பார்த்தாங்களாம் சரி வரல. சரி நீ போயிட்டு இதை அளக்கிறதுக்கு ஒன்று ஒரு படி ஒன்று வாங்கிக்கிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே அண்ணன் வீட்டுக்கு போகிறான் சம்சாரம். போயிட்டு எங்களுக்கு ஒரு படி ஒன்று கொடுங்க அப்படின்ட்டு. படியிலையா, படியில் என்னத்தை அளக்க போகிறாங்க, ஒன்றுமே இல்லாமல் இருந்தவங்கள படியில் அளக்கிற அளவுக்கு என்ன வந்துருச்சுன்னு ஒரு சந்த சந்தேகத்தில் அடியில் கொஞ்சம் புளியை ஒட்ட வச்சு அண்ணன் சம்சாரம் கொடுக்குது. அப்போ அதில் ஒட்டி இருக்குது தெரியும்ல. சரின்னுட்டு இது வீட்டுக்கு வருது. வந்து ரெண்டு பேரும் அளந்து இந்த எல்லாம் அளந்து முடித்த உடனே அதை கொண்டு போயிட்டு அங்கே கொடுக்க கொண்டு விட்டு போகிறான். கொடுக்க கொண்டுட்டு போய்க்கல அந்த புளியில் அடியில் ஒரு காசு வெள்ளி காசு ஒட்டி இருந்திருக்கு. அதை தம்பி சம்சாரம் கவனிக்கலை. கவனிக்காமல் கொண்டு போயிட்டு அங்கே அண்ணன் வீட்டில் கொடுத்துட்றான். அண்ணன் பொண்டாட்டி புளி ஒட்ட வச்சு அனுப்புனமே என்ன அதை அளந்திருக்காங்கன்னு பார்ப்போம்னு திருப்பி பார்த்தா அடியில் வெள்ளி காசு ஒட்டிக்கிட்டு இருக்கான். அப்போ உடனே அண்ணங்கிட்ட சொல்லியிருக்கான், இங்கே பாருங்க வெள்ளி காசு அளந்திருக்காங்க, அவ்வளோ வெள்ளி காசு அவங்களுக்கு எங்கேருந்து வந்துச்சோன்னு தெரியல. அண்ணன் பார்த்தானா நேராக தம்பி வீட்டுக்கு வந்தானா. வந்து என்ன வெள்ளி காசெல்லாம் அளந்திருக்கு ஏதுன்னொன்னே ஒன்றுமில்ல அப்படி இப்படின்னு தம்பி சொல்லி மழுப்பியிருக்கான். அதெல்லாம் ஒன்றுமில்ல அப்படின்ட்டு. நீ நிஜத்தை சொல்லு, இல்லைன்னா நான் ஒன்றா ராஜா கிட்ட போய் காட்டி கொடுத்துருவேன், உன்னைய பிடிச்சி தண்டனை கொடுத்துருவாங்க அப்படின்னு சொன்னோன்னா தம்பி கொஞ்சம் பயந்தவன். இல்லை அண்ணே இப்படி நீ கொடுத்த மாட்டு தோல் மாடு செத்தோன்னா அந்த தோலை உரிச்சு விற்றுட்டு வரலாம்னு போனேன். போன நேரத்தில் இப்படி நடந்துச்சின்னு நடந்த கதையை சொல்லியிருக்கான். நடந்த கதையை சொல்லிட்டு அண்ணங்கிட்ட சொல்லியிருக்குன்ட்டு ரெண்டு பேரும் இருந்துக்கிட்டாங்க. அண்ணன் வீட்டுக்கு வந்தானா, இங்கே பார்த்தியா மாட்டுத்தோலை விற்க போன இடத்துல தான் தம்பி கிடச்சிருக்கு அப்படின்னு என்ன செஞ்சானா, அவன் ஒரு நல்ல மாட்டை கொன்று அந்த தோலை உரிச்சு எடுத்துக்கிட்டு அவன் விற்க போயிருக்கான். அவன் விற்க போய்க்கல அதே மாதிரி போயிட்டு அவன் மரத்தடியில் இவன் மரத்து மேலே ஏறி படுக்க போயிருக்கான். படுத்து தூங்கி இருந்திருக்கான். தூங்கலை, தூங்குற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்திருக்கான். அந்த நேரத்தில் திருடங்க வந்து கீழே வச்சுக்கிட்டு பங்கு போடுறாங்களாம் களவெடுத்துட்டு வந்ததை. நாலு திருடங்க வந்து மரத்தடியில் உங்க போடவும் இவனு என்ன செஞ்சான், அங்கே இந்த மரத்துல இருந்து அப்படியே ஆ ஊன்னு பயங்கரமாக சத்தம் போட்டுட்டு பொத்துன்னு கீழே குதிச்சானான்.
குதிச்சோன்னா தான் திருடங்கெல்லாம் பார்த்தாங்கன்னா, அடடே நேற்று வந்து நம்மளை மிரட்டினவன் தான் இவன் தானா, நீ தானா அவன், நாங்கள் களவெடுத்துட்டு வந்ததெல்லாம் திருடிக்கிட்டு போகிறதுக்கு நாங்கள் திருடிட்டு இருந்தா நீ எங்ககிட்ட திருட பார்க்குறியான்னு சொல்லி நாலு பேர் அங்கே கிடைச்சதெல்லாம் எடுத்து வச்சு இவனை வெளு வெளுன்னு வெளுத்துட்டாங்களாம். ஐயையோ ஐயையோன்னு அடியை வாங்கிட்டு தப்பிச்சா பொழைச்சா போதும்ன்ட்டு வீட்டுக்கு ஓடி வரானான். அண்ணன் வந்து அடியை வாங்கிட்டு நொண்டி நடந்து நடந்து வீட்டுக்கு நடக்க முடியாமல் நடந்து வர்றானா வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்தோன்னா பொண்டாட்டி கேட்குறான், என்ன ஆச்சுன்ட்டு. எல்லாம் ஒன்றால் வந்த வில்லங்கன்னா உன் பேராசையால் இப்படி நடந்து போச்சு, நான் என் தம்பிக்கு பண்ண துரோகத்துக்கு கடவுள் எனக்கு சரியான தண்டனை கொடுத்துட்டாரு, இனிமேல் நான் உன் பேச்சை கேட்க மாட்டேன், நான் இனிமேல் என் தம்பி பே கூட சேர்ந்து ஒத்துமையாக இருக்க போகிறேன், இருக்கிற நாலு மாட்டில் என் தம்பிக்கும் ரெண்டு மாடை நல்ல மாடை கொடுத்து நாங்கள் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்க போகிறோம் அப்படின்னு சொன்னான். அப்போ பொண்டாட்டி ஒன்றும் பேசலையாம். அதுக்கு பிறகு தம்பிகிட்ட போயிட்டு, தம்பி நான் செஞ்சது தப்பு தான், நான் செஞ்ச தப்பு, கடவுள் எனக்கு சரியான தண்டனையை கொடுத்துட்டாரு, இனிமேல் நம்ம அப்படி இருக்க வேணாம், நீயும் நானும் ஒற்றுமையாக இருப்போம், இந்த என்கிட்ட இருக்க ரெண்டு நல்ல மாடை நீ வச்சுக்கோ அப்படின்னு சொன்னோன்னே அப்போ தம்பி பார்த்தான், சரி அண்ணன் எவ்வளோ திருந்திட்டாரேன்னு சொல்லிட்டு அவன் அவன்கிட்ட இருந்த வெள்ளி காசில் அண்ணனுக்கும் ஒரு பங்கை கொடுத்தானா, இந்த அண்ணன் இதை நீயும் வச்சுக்கோ அப்படின்னு. அதுக்கு பிறகு அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் நல்லபடியாக சந்தோஷமாக ஒற்றுமையாக இருந்தாங்களாம். ஓகே குட்டீஸ், இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? நம்ம வந்து நேர்மையாக இருக்கணும். நேர்மையாக இருக்கணும், நல்லா கஷ்டப்பட்டு உழைக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், பேராசைப்படக்கூடாது. நம்ம நேர்மையாக இருந்தோம்னா கடவுள் நமக்கு நல்லதே செய்வார். ஓகே குட்டீஸ், பபாய். உங்களை அடுத்த வாரம் பார்ப்போம்.